போன வார காணொலியில கிருஷ்ணர் ருக்மிணியை கடத்திக்கிட்டு வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டதை பத்தியும், அந்த ருக்மிணிக்காக 12 ஆண்டுகள் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்து pradyumnan சொல்லக்கூடிய ஒரு மகன் அடைஞ்சதை பத்தியும், பிறந்த சில நாட்களே ஆனா அந்த குழந்தைய சம்பாசுரன்னு ஒரு அசுரன் கடத்திக்கிட்டு போய் கடல்ல வீசி எறிஞ்சதை பத்தியும், அந்த சம்பாசுரனை வதம் செஞ்சு மாயாவதியை கூட்டிக்கிட்டு pradyumnan துவாரகை கிளம்பி போனதை பத்தியும் பார்த்தோம் இல்லையா? இதற்கு அப்புறமா பிரத்யும்னனுக்கு என்ன ஆச்சு, அவனுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து என்னென்ன தடைகள் எல்லாம் வந்துச்சு, அவனுடைய இறப்புக்கும் காந்தாரிக்கும் என்ன சம்பந்தம், இதையெல்லாம் தெரிஞ்சுக்க வாங்க கதைக்குள்ள போகலாம். உங்களோட பேசிட்டு இருக்கிறது மகாலட்சுமி. நீங்க பார்த்துட்டு இருக்க சேனல் பேரு 0 dreamz. Mayawati தன்னுடைய மந்திர சக்தியால பிரத்யும்னனை கூட்டிக்கிட்டு ஆகாய மார்க்கமா துவாரகை போறாங்க. துவாரகையோட கோட்டை கதவுக்கு முன்னாடி வந்து இறங்கிய பிரத்யும்னனை பார்த்த எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமா போகுது. ஏன்னா அந்த வாலிபனை பார்க்க அச்சு அசல் கிருஷ்ணர் மாதிரியே இருந்தான். மாயாவதி நடந்த எல்லா விஷயங்களையும் துவாரகையில சொல்லி pradyumnan அவனுடைய பெற்றோரான கிருஷ்ணர் ருக்மிணி கிட்டேயே ஒப்படைக்கிறாங்க. பிறந்து கொஞ்ச நாள்லயே தொலைச்ச தன்னுடைய குழந்தை இவ்வளவு பெரியவனா வளர்ந்து தன் கண்ணுக்கு முன்னாடி நிக்கிறத பார்த்த ருக்மிணிக்கு சந்தோஷமே தாங்கல. கட்டி பிடிச்சு கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. தாய், தந்தை, சகோதரர்கள்னு ஒரு கூட்டமே துவாரகையில இருந்துச்சு. pradyumnan மற்ற யாதவர்களோட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா தன்னுடைய மீதி நாட்களை கழிக்க ஆரம்பிச்சான். pradyumnan வாழ்ந்துட்டு வந்த அதே காலகட்டத்துல காஷ்யப்பருடைய மகனும் மிகப்பெரிய அசுரனுமான வஜ்ரநாபன் ஒருத்தன் வாழ்ந்துட்டு வந்தான். ஒரு பருக்கை கூட உணவருந்தாம தண்ணீரை மட்டுமே குடிச்சு பல ஆண்டுகள் பிரம்மதேவனை நோக்கி கடுமையான தவம் செஞ்சான். அவனுடைய இந்த தவத்துடைய வலிமையால பிரம்மதேவன் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவனுக்கு காட்சி தந்து, வஜ்ரநாபா, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு சொல்றாரு. வஜ்ரநாபன் 2 வரங்களை பிரம்மன் கிட்ட கேக்குறான். முதல் வரம், தேவர்களால அவனுக்கு அழிவு ஏற்படக்கூடாது. இரண்டாவது வரம், காற்று கூட நுழைய முடியாத ஒரு நகரத்தை உருவாக்கணும், அதை என்னுடைய விருப்பப்படி ஆட்சியும் செய்யணும்னு. பிரம்மதேவனும் அவன் கேட்ட 2 வரங்களை தந்துட்டு அங்கிருந்து மறைஞ்சு போறாரு. வஜ்ரபுரின்னு காற்றுல மிதக்கக்கூடிய ஒரு நகரத்தை உருவாக்கி அதை தனக்கு பிடிச்ச மாதிரி ஆட்சியும் செஞ்சுட்டு வந்தான்.
ஆனா கொஞ்ச நாள் அமைதியா வாழ்ந்த வஜ்ரநாபன் அதற்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சான். வஜ்ரநாபனுக்கு காஷ்யப்பர் எப்படி தந்தையோ அதே மாதிரி இந்திரனுடைய தந்தையும் காஷ்யப்பர் தான். அதாவது ரெண்டு பேரும் சகோதரர்கள். வஜ்ரபுரியிலிருந்து கிளம்பிய வஜ்ரநாபன் நேரா இந்திரனை போய் சந்திச்சு, அண்ணா, தந்தையுடைய சொத்துக்கள் எல்லாமே அவருக்கு பிறந்த எல்லா மகன்களுக்கும் பொதுவான ஒன்றுதானே. இவ்வளவு நாளா 3 உலகங்களையும் நீ தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த. இதற்கப்புறமா நான் ஆட்சி செய்ய விரும்புறேன், அதனால இங்கிருந்து கிளம்பி போன்னு. இதை கேட்ட இந்திரனுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ரொம்ப சமயோஜிதமா யோசிச்சு, நமது தந்தை தவம் செஞ்சுட்டு இருக்காரு, அவர் தவத்தை முடிச்சுக்கிட்டு திரும்பி வர்ற வரைக்கும் காத்திருன்னு சொல்லி வஜ்ரநாபனை அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாரு. இந்திரன் இப்படி சொன்னதுமே வஜ்ரநாபன் நேரா காஷ்யப்பரை போய் சந்திச்சு, 3 உலகங்களுடைய ஆட்சி உரிமையும் எனக்கு வேணும்னு கேக்குறான். நான் சிவனை நோக்கி கடுமையான தவம் செஞ்சுட்டு இருக்கிறேன், என்னுடைய தவத்தை முடிச்சுக்கிட்டு திரும்பி வர்ற வரைக்கும் காத்திருன்னு சொல்லிட்டு மறுபடியும் தன்னுடைய தவத்தை தொடர்றாரு காஷ்யப்பர். வஜ்ரநாபனுக்கு வேற வழியே இல்லையே, திரும்பி போய்த்தானே ஆகணும். தந்தை தவத்தை முடிச்சுக்கிட்டு திரும்பி வர்ற வரைக்கும் கொஞ்ச நாள் காத்திருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி வஜ்ரபுரிக்கு போறான். இந்திரதேவன் துவாரகையிலிருந்து கிருஷ்ணரை போய் சந்திச்சு நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்லி ஒரு வழி கேட்கிறாரு. காஷ்யப்பர் வஜ்ரநாபன் கிட்ட என்ன சொன்னாரோ அதையே தான் கிருஷ்ணர் இந்திரன் கிட்ட சொல்றாரு. என்னுடைய தந்தையான வசுதேவர் குதிரை வேள்வி செஞ்சுட்டு இருக்காரு, அதனால கொஞ்ச நாளைக்கு பொறுத்திருன்னு. ஆனாலும் இந்திரதேவன் விடுறதா இல்ல. அவர் குதிரை வேள்வியை முடிக்கிறதுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன செய்யறதுன்னு கிருஷ்ணர் கிட்ட கேட்க, வேற வழி இல்லாம வஜ்ரநாபனை வதம் செய்ய ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு திட்டம் போடுறாங்க. அதன்படி இந்திரதேவன் சில அன்னப்பறவைகளை அங்க வரவழைச்சு வஜ்ரபுரியில வாழ்ந்துட்டு இருக்கிற வஜ்ரநாபனுக்கு பிரபாவதின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான மகள் இருக்கா. அவங்கள போய் சந்திச்சு pradyumnan மேல காதல் ஏற்படுற மாதிரி அவனை பத்தியும் அவனுடைய திறமைகளை பத்தியும் சொல்லிக்கிட்டே இருங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அதே போலவே இன்னும் சில அன்னப்பறவைகளை கூப்பிட்டு பத்திரனுடைய திறமைகளை பத்தி வஜ்ரநாபன் கிட்ட போய் சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இந்த பத்திரன் யாருன்னா வசுதேவருடைய வேள்வியில கலந்துகிட்டு எல்லா மக்களையும் சந்தோஷப்படுத்த ஆடல் பாடல் இசை நிகழ்ச்சிகளை நடத்தின ஒரு கந்தர்வன். பத்திரனுடைய இசையாலையும் நடிப்பு திறமையாலையும் எல்லா முனிவர்களும் சந்தோஷப்பட்டு ஈரேழு 14 உலகங்கள்ல எங்க வேணாலும் எந்த நேரத்துல வேணாலும் எந்த வடிவத்துல வேணாலும் போகக்கூடிய சக்தியை வரமா தராங்க. இந்திரன் வஜ்ரபுரிக்கு அனுப்பிய அன்னப்பறவைகள் எல்லாம் சாதாரண அன்னப்பறவைகளே கிடையாது, தாதாஷ்டிர அன்னப்பறவைகள். அதாவது ஒருத்தரையோ இல்ல இன்னும் சில பேரையோ ஒரு இடத்திலிருந்து வேறொரு இடத்துக்கு சுமந்து செல்லக்கூடிய வாகனங்கள். இந்த தாதாஷ்டிர அன்னப்பறவைகளுடைய தந்தையும் காஷ்யப்பர் தான். அதாவது அந்த எல்லா அன்னப்பறவைகளுமே இந்திரனுடைய சகோதர சகோதரிகள். துவாரகையிலிருந்து கிளம்பிய அன்னப்பறவைகள் வஜ்ரபுரியை அடைஞ்சு தங்களுடைய அழகான பேச்சு திறமையால வஜ்ரநாபன் மூலமாவே அவனுடைய நகரத்துக்குள்ள நுழைஞ்சுதுங்க. அந்த அன்னப்பறவைகள்ல சுசிமுகின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் அன்னப்பறவை இருந்துச்சு. பிரபாவதியை போய் சந்திச்சு pradyumnனை பத்தி சொல்லி அவளுடைய மனசுல காதல் உணர்வை ஏற்படுத்துச்சு. அதே போலவே வஜ்ரநாபனை போய் சந்திச்சு சுமேரு மலையில ஒரு பெண் துறவி இருக்கிறதாகவும் அவங்க நல்லா பேசுவாங்கன்னும் பிரபாவதிக்கு நல்ல தோழியாவும் இருப்பாங்கன்னு சொல்லுச்சு. அது மட்டும் இல்லாம முனிவர்களுடைய அருளால பறக்கும் சக்தியை அடைஞ்சு ஈரேழு 14 உலகங்கள்லயும் ஒரு கந்தர்வன் சுற்றி திரியறதாகவும் அவனுடைய இசைக்கு மயங்காதவங்கள யாரும் இல்லைன்னு சொல்லுச்சு. சுசிமுகி இப்படி சொல்ல சொல்ல வஜ்ரநாபனுடைய மனசுல ஆவல் அதிகமாச்சு. அவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது இங்க கூட்டிட்டு வந்துருன்னு சுசிமுகி கிட்ட சொல்றான் வஜ்ரநாபன். சில அன்னப்பறவைகள் இந்திரலோகத்துக்கு போய் இந்திரனையும், சில அன்னப்பறவைகள் துவாரகைக்கு போய் கிருஷ்ணரையும் சந்திச்சு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லுச்சுங்க. அந்த நிமிஷமே வஜ்ரநாபனை கொல்றதுக்கான வேலைகள் ஆரம்பமாகுது. pradyumnan நாடக தலைவனா கொண்ட ஒரு நாடக குழு துவாரகையிலிருந்து கிளம்பி வஜ்ரபுரிக்கு போறாங்க. தங்களுடைய நடிப்பு திறமையால எல்லா அசுரர்களுடைய மனசையும் ஈர்த்தாங்க. இப்ப சூரியன் மறைஞ்சிடுச்சு, மாலை நேரமும் வந்துடுச்சு. pradyumnan தன்னுடைய உருவத்தை ஒரு வண்டா மாத்திக்கிட்டு பிரபாவதிக்காக தோழிகள் எடுத்துட்டு போன மலர் மாலையில போய் ஒளிஞ்சுக்கிறான். சுசிமுகிய பாதுகாப்புக்கு நிக்க வச்சுட்டு pradyumnan பிரபாவதியை கந்தர்வ திருமணம் செஞ்சுக்கிறான். கல் தேவர்கள் முனிவர்கள்னு யாருமே இல்லாத இடத்துல இயற்கையை மட்டுமே சாட்சியா வச்சு நடத்தக்கூடிய திருமணம் தான் கந்தர்வ திருமணம். இந்த பிரபாவதிக்கு 2 சகோதரிகள் இருந்தாங்க, சந்திரவதி, குணவதி. பிரத்யும்னனோட சித்தப்பாவான கதன் கூட சந்திரவதிக்கும் தம்பியான சாம்பனோட குணவதிக்கும் திருமணம் நடக்குது. இந்த 3 பேரும் தங்களுடைய திருமணத்தை முடிச்சுக்கிட்டு யாருக்குமே தெரியாம இன்னும் கொஞ்ச நாட்கள் வஜ்ரபுரியிலேயே வாழவும் செஞ்சாங்க. இப்படி எல்லாமே நல்லபடியா போயிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் என்னாச்சு? கொஞ்ச நாள் கழிச்சு காஷ்யப்பர் தன்னுடைய தவத்தை முடிச்சுக்கிட்டு திரும்புறாரு. வஜ்ரநாபன் தன்னுடைய தந்தையை சந்திச்சு தன்னுடைய விருப்பத்தையும் தெரிவிக்கிறான். ஆனா காஷ்யப்பர் அதை மறுத்து வேண்டாம்னு சொல்லி அவனை திருப்பி அனுப்பிடுறாரு. ஆனா வஜ்ரநாபன்னால இதை ஏத்துக்கவே முடியல. 3 உலகங்களையும் கைப்பற்ற தேவையான முயற்சிகள் எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது வஜ்ரநாபனுடைய மகளான பிரபாவதி ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. இந்த வஜ்ரநாபனுக்கு சுனாபன்னு ஒரு சகோதரன் இருந்தான். அவனுக்கு பிறந்த 2 மகள்கள் தான் சந்திரவதியும் குணவதியும். இவங்களும் ஆளுக்கு ஒரு மகன்களை பெற்றெடுத்தாங்க. இந்த 3 தாய்மார்களும் அந்த புற அரண்மனை மாடியில தங்கள் பிள்ளைகளோட ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்தாங்க. வான்வழியா சுற்றி திரிந்த அசுரர்கள் இதை பார்த்து இந்த விஷயத்தை உடனே ஓடி போய் வஜ்ரநாபன் கிட்டையும் சொல்லிட்டாங்க. எல்லையை தாண்டி வந்த ஒருத்தர் கூட மிச்சம் வைக்க கூடாது, எல்லோரையும் கொன்று குவியுங்கள் அப்படின்னு கோபமா கத்துறான் வஜ்ரநாபன். இப்படி அவன் கோபமா சொன்ன அந்த வார்த்தைகள் அந்த நகரம் முழுக்க இடி மாதிரி எதிரொலிச்சுது. இதை கேட்ட 3 தாய்மார்களும் கண்ணீர் விட்டு கதறி கதறி அழுகுறாங்க. அவங்க 3 பேருக்கும் தைரியம் சொல்லிட்டு அசுரர்களோட யுத்தம் செய்யறதுக்கு முன்னாடி pradyumnan ஒரு முக்கியமான விஷயத்த கேக்குறான். எங்களோட போட்டி போட வர்றவங்க உன்னுடைய குடும்பத்தை சார்ந்த ஆளுங்க, அவங்கள கொன்னாத்தான் நாங்க தப்பிக்க முடியும். ஒருவேளை அவங்க உயிரோட இருக்கணும்னு நீ ஆசைப்பட்டா அவங்க எங்களை கொன்னுடுவாங்க. உங்களுக்கு நாங்க வேணுமா அவங்க வேணுமா அப்படின்னு. உலகத்துல இருக்கிற எந்த ஒரு பெண்ணுக்கும் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கண்டிப்பா வரக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். பெற்ற தந்தையா கட்டிக்கொண்ட கணவனா 2 பேருமே முக்கியம்தான் இல்லையா? ஆனா உறவு முறையை தாண்டி முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிறப்ப பிரபாவதி தன்னுடைய தந்தையோட தவறான எண்ணங்களையும் அவர் செஞ்ச பாவங்களையும் நினைச்சு பார்த்து எனக்கு நீங்க தான் வேணும்னு முடிவெடுக்கிறாங்க. ஒரு வாளை எடுத்து pradyumnan கையில கொடுத்து வெற்றி உண்டாகட்டும்னு வாழ்த்தவும் செஞ்சாங்க. பிரபாவதி மனசுல என்ன நினைச்சாங்களோ அதையே தான் அவளுடைய சகோதரிகளும் ஆதரிச்சாங்க. மாயாவதி கிட்ட இருந்து எல்லா விதமான மாய வித்தைகளையும் கத்துக்கிட்டான் இல்லையா pradyumnan. அந்த மாய வித்தைகளை வச்சு ஒரு தேரை உருவாக்கி வானத்துல பறந்து போய் அசுரர்களோட சண்டை போட ஆரம்பிச்சான். கிருஷ்ணர் தன்னுடைய தேரை கதனுக்கு கொடுக்கறாரு. இந்திரதேவன் தன்னுடைய ஐராவதத்தை சாம்பனுக்கு தராரு. இந்த யுத்தமானது படு பயங்கரமா நடக்குது. pradyumnan தன்னுடைய மாய சக்திகள் மூலமா தன்னை போலவே ஆயிரக்கணக்கான பிரத்யும்னனை உருவாக்கி அசுரர்களோட சண்டை போட வைக்கிறான். சூரியன் மறைஞ்சு இருட்ட ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே 2 பங்கு அசுரர்களை கொன்னுட்டாங்க. அத்தோட நிக்கல, விடிய விடிய சண்டை நடக்குது. pradyumnan தன்னுடைய மாய சக்திகளை பயன்படுத்தி எல்லா அசுரர்களையும் வரிசையா வதம் செய்யறான். இப்படி அசுரர்கள் வரிசையா கொல்லப்படுறத வஜ்ரநாபனால தாங்கிக்கவே முடியல. தன்னுடைய கதாயுதத்தை எடுத்துக்கிட்டு pradyumnan கூட சண்டைக்கு வர்றான். pradyumnan தன்னுடைய தந்தையான கிருஷ்ணருடைய சக்கராயுதத்தை பயன்படுத்தி வஜ்ரநாபனுடைய தலையை வெட்டி வதம் செஞ்சான். சுனாபனை கதன் வதம் செஞ்சான். மற்ற அசுரர்களை சாம்பன் வதம் செஞ்சான். இந்த வஜ்ரநாபனுக்கு நிகும்புன்னு சொல்லக்கூடிய ஒரு நண்பன் இருந்தான். புறமுதுகு காட்டி தப்பிச்சு ஓடி பாதாள உலகத்துல போய் ஒளிஞ்சுக்கிறான். வஜ்ரநாபன் இருந்ததுக்கு அப்புறமா அவனுடைய நாட்டை 4 பங்கா பிரிச்சு 4ல 1 பங்கு நாட்டை எடுத்துக்கிட்டு pradyumnan தன்னுடைய மனைவி மாயாவதியோடையும் பிரபாவதியோடையும் சந்தோஷமா வாழவும் ஆரம்பிக்கிறாரு. தன் தாய் மாமனான ருக்மியோட மகளான ருக்மாவதியும் மூன்றாவதா திருமணம் செஞ்சுக்கிட்டு அனிருத்தன்னு ஒரு மகனை பெற்றெடுக்கிறான். எல்லா பிரச்சனைகளும் முடிஞ்சதுன்னு நினைக்கிறப்பதான் அடுத்ததா இன்னொரு பிரச்சனை நிகும்பன் வடிவுல வந்துச்சு. தன்னுடைய உருவத்தை ஒரு துறவிய போல மாத்திக்கிட்டு துவாரகையிலேயே கொஞ்ச நாள் தங்கி அங்கு நடந்த எல்லா விஷயங்களையும் கவனிக்க ஆரம்பிக்கிறான். அவன் எதிர்பார்த்த அந்த நல்ல நாள் இன்னைக்கு வந்துருச்சு. பானுமதியை கடத்திக்கிட்டு ஆகாய மார்க்கமா பறந்து போறான். அவனை தடுத்து நிறுத்தி பானுமதியை காப்பாத்த கிருஷ்ணர், அர்ஜுனன், pradyumnan 3 பேரும் பின்னாடியே போறாங்க. 3 பேருக்கும் நடுவுல பயங்கரமான சண்டை நடக்குது. ஒரு கட்டத்துல பொறுமையை இழந்த கிருஷ்ணர் மறுபடியும் தன்னுடைய சக்கராயுதத்தோட உதவியால நிகும்பனுடைய தலையை வெட்டி வதம் செஞ்சு பானுமதியை காப்பாத்துறாரு. அர்ஜுனனுடைய இரண்டாவது தம்பியும் மாத்திரியுடைய இரண்டாவது மகனுமான சகாதேவனுக்கு பானுமதியை திருமணம் செஞ்சு வைக்கிறாரு கிருஷ்ணர். தான் கற்றுக்கொண்ட மாய சக்திகளோட உதவியால எதிர்த்து வந்த எல்லா எதிரிகளையும் சுக்குநூறாக்கி சிறந்த முறையில நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வந்தான் pradyumnan. இவ்வளவு சக்திகள் கொண்ட பிரத்யும்னனை யாரு கொன்னாங்க? அவனுடைய கடைசி மூச்சு எப்படி போச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்க தொடர்ந்து இந்த கதையை பார்க்கலாம் வாங்க. மகாபாரத யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாண்டவர்கள்ல மூத்தவரான யுதிஷ்டிரன் தன்னை மா மன்னரை அறிவிச்சு ஒரு அஸ்வமேத யாகம் செஞ்சார் இல்லையா? அந்த வேள்வியில கலந்துகிட்ட சிசுபாலன் பீஷ்மரை தகாத வார்த்தைகளால திட்ட ஒரு கட்டத்துக்கு மேல பொறுத்துக்க முடியாத கிருஷ்ணர் தன்னுடைய சக்கராயுதத்தை வரவழைச்சு சிசுபாலனுடைய தலையை வெட்டி வதம் செஞ்சார். இந்த காணொலியை ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவேற்றம் செஞ்சாச்சு. நீங்க இன்னும் பார்க்கலனா அதோட லிங்க் மேல ஐ பட்டன்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கூட கொடுத்துருக்கேன், மறக்காம போய் பாருங்க. இந்த சிசுபாலனுக்கு நெருங்கிய நண்பன் ஒருத்தன் இருந்தான். அவன்தான் சால்வன். தனது நண்பனுடைய மரணத்துக்கு பழி வாங்க முடிவு பண்ணி கிருஷ்ணர் இல்லாத நேரமா பார்த்து துவாரகையில போய் அங்கிருந்த மக்களோட சண்டை போடுறான். இந்த விஷயத்த கேள்விப்பட்ட கிருஷ்ணர் தன்னுடைய படைகளை திரட்டிக்கிட்டு அந்த படைகளுக்கு தளபதியா பிரத்யும்னனை நியமிச்சு சால்வனோட சண்டை போட போறாரு.
இவங்களுக்குள்ள நடந்த சண்டையை பார்த்து மொத்த உலகமுமே நடுநடுங்கி போச்சு. அந்த அளவுக்கு யுத்தம் பயங்கரமா இருந்துச்சு. இருந்தாலுமே கூட சால்வன் தோல்வியை ஒத்துக்கவே இல்லை. தன்னால முடிஞ்ச அளவுக்கு பிரத்யும்னனை தாக்குறான். பிரத்யும்னனுக்கு பக்க பலமா தான் கிருஷ்ணர் இருக்கிறாரே, அதனால அவனை தோற்கடிக்க முடியாம போகுது. கிருஷ்ணருடைய கவனத்தை திசை திருப்ப கிருஷ்ணருடைய தந்தையான வசுதேவரை கொன்று அந்த சடலத்தை தேர்ல இருந்து தூக்கி வீசுறது போல மாயையை ஏற்படுத்துறான். இதை பார்த்த கிருஷ்ணர் அதிர்ச்சியில அப்படியே மயங்கி விழுகிறாரு. மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்ச கிருஷ்ணர் இது மாயைன்னு புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் கோபமா சண்டை போடுறாரு. போரோட கடைசியில சாம்பன வதமும் செய்யறாரு கிருஷ்ணர். பிறந்த பொழுதும் பிரச்சனை, வாழும் பொழுதும் பிரச்சனை, மரணமாவது நிம்மதியா இருக்கும்னு பார்த்தா அது அதை விட பிரச்சனையா இருக்குது. ரொம்ப கொடூரமாவும் இருந்துச்சு. மகாபாரத யுத்தம் முடிஞ்சு கிட்டத்தட்ட 35 வருடங்கள் ஆயிடுச்சு. இது 36வது வருடம். 100 மகன்களுடைய இறப்பையும் பொறுத்து கொள்ள முடியாத காந்தாரி கிருஷ்ணருக்கு ஒரு சாபம் தர்றாங்க. இன்றிலிருந்து 36வது வருடம் மொத்த யாதவ குலமுமே அழிஞ்சு போகும். நீங்களே ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இறந்து போவீங்க. எல்லாரும் இறந்ததுக்கு அப்புறமா அனாதையா நீ மட்டும் தன்னந்தனியா காட்டுல இறந்து போவ அப்படின்னு காந்தாரி கிருஷ்ணருக்கு கொடுத்த சாபம் பலிக்க ஆரம்பிக்குது. மது மயக்கத்துல தங்களுடைய சுயநினைவை இழந்த யாதவர்கள் ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கொடூர சண்டையில தன்னுடைய நண்பனை காப்பாத்துற முயற்சியில தன்னுடைய உயிரையும் விடுறான் pradyumnan. எத்தனையோ அசுரர்களை தன்னுடைய மாய வித்தைகளால வதம் செஞ்ச அந்த pradyumnan, உலகத்தில் உள்ள எல்லா மாய சக்திகளுடைய மொத்த உருவமா விளங்கிய அந்த பிரத்யும்னனுடைய உயிர் காந்தாரி தந்த ஒற்றை சாபத்தால ஒரே ஒரு கோரை புல்லால முடிவுக்கு வந்துருச்சு. தன்னுடைய கண்ணுக்கு முன்னாடியே தன் மகன் இறக்கிறத பார்த்த கிருஷ்ணனுடைய உயிர் அப்பயே பாதி போயிருச்சு. மீதி உயிர் எப்படி போச்சு, கிருஷ்ணர் எப்படி இறந்தாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அதோட லிங்கையும் கூட மேல ஐ பட்டன்லயும் கீழே கமெண்ட் பாக்ஸ்லயும் கொடுத்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. கிருஷ்ணர் இறந்த கொஞ்ச நேரத்திலேயே துவாரகையும் கடலுக்குள்ள மூழ்கி போயிடுச்சு. எத்தனையோ மாய வித்தைகளை கத்துக்கிட்ட pradyumnan அதை நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தினான். என்னதான் pradyumnan இறந்து போனாலுமே கூட மன்மதனா இன்னும் நம்ம மனசுக்குள்ள வாழ்ந்துகிட்டு தான் இருக்காருன்னு சொல்லி இந்த கதையை நான் இன்னைக்கு முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு காதல் கடவுளான மன்மதனை பிடிச்சிருக்கா, இல்ல மாய சக்திகளோட மொத்த உருவமா திகழ்ந்த பிரத்யும்னனை பிடிச்சிருக்கா? மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.